Friends, welcome to Sam Riya channel. Bigg Boss Season 9 Tamil ரொம்பவே வஸ்ட்டாக போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு டைமில் பிக் பாஸ்ன்றது வந்து நம்ம குழந்தைங்கள கூட வச்சுக்கிட்டு பார்க்க முடிகிற ஒரு ஷோவாக தான் இருந்தது. ஆனால் இந்த தடவை Bigg Boss Season 9 Tamil வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. டபுள் மீனிங் கண்டென்ட் பேசுகிறதும், இதை பிடிச்சி அழுத்திடுவேன் அதை பிடிச்சி இழுத்துருவேன்ற மாதிரியான பேச்சுக்களும் அங்கே நிறையா உலாவிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 18+ கண்டென்ட் மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதுலேயும் முக்கியமாக சில கண்டஸ்டன்ஸ்லாம் இருக்காங்க.
குறிப்பா
நேற்று எபிசோட்ல வெளியே ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்காராம், ஆனா உள்ள இந்த ஆதிரை பண்ற அட்டூழியம் அநியாயமா இருக்கு. இந்த 1 hour episode ஸ்டார்டிங்லேயே இந்த கில்மா கண்டென்ட் தான் வந்துச்சு. ஆதிரை எஃப்ஜே கிட்ட உன்னாலதான் நான் வந்து ரொம்ப வீக் ஆயிட்டு இருக்கேன், நாளுக்கு நாள் ரொம்ப வீக்கா போயிட்டே இருக்கேன், மனதளவுல நான் ரொம்ப வீக் ஆயிட்டு இருக்கேன் அப்படின்னு உட்காந்து கொஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா எஃப்ஜே கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம இங்க வந்திருக்கிறது கேம்க்காக தான், கேம்ல கான்சென்ட்ரேட் பண்ணு, நாளைக்கு இந்த வீட்ல இருந்து எல்லாரும் போயிட்டு நம்ம ரெண்டு பேர் தான் போட்டி போடணுன்ற நிலைமை வந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவ, நான் உன்னாலதான் வீக் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பியா இல்ல போட்டி போடுவியான்னு கேட்க ஆதிரை வந்து போட்டி போடுவேன், அதெல்லாம் ஓகே தான், ஆனா இப்போ எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, இப்போ ஒரு தோள் சாய தோழன் வேணும்னு கேட்கவும் எஃப்ஜேவும் வாமா நான் இருக்கேன் அப்படின்னு அழுத்தி கட்டி பிடிச்சிக்கிறாரு. எப்போ கிளவரா நீயும் நானும் இருக்கும் பொழுது நான் கூட போட்டி போடுவேன்னு ஆதிரை சொன்னாங்களோ அப்பவே தெரிஞ்சு போச்சு அவங்க எஃப்ஜேவை வச்சு லவ் கண்டென்ட் தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. அதே லவ் கண்டென்ட்டை தான் கமருதீன் அரோரா கூட சேர்ந்து ட்ரை பண்ணலாம்னு நினைச்சாரு. ஆனா அரோராக்கு துஷார் மேலதான் பயங்கர இன்ட்ரெஸ்ட். குறிப்பா எபிசோட் 10ல அத்து மீறி போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அரோரா துஷாரை தனியா டாய்லெட்க்கு கூப்பிடுறதும், என்ன வந்து ஹக் பண்ணிக்கோன்னு கேட்கறதோ, சும்மா நில்லு நீ எதுவுமே பண்ண வேணான்னு சும்மா துஷாரை நிக்க வச்சு கண்ணாலேயே அப்படியே காதுல பரிமாறுறதும், என் கண்ணு ஒண்ணு போதும் அதை வச்சே நான் எப்படிப்பட்ட ஆம்பளையும் மயக்கிடுவேன் அப்படிங்கிற அவங்களோட ஓவர் கான்ஃபிடன்ஸும் அந்த கேம்ல நல்லாவே தெரியுது. ஆனா துஷார் கொஞ்சம் தெளிவான பர்சன் தான், இந்த கேஸ்ல நான் மாட்டவே விரும்பலன்னு அரோரா கிட்ட இருந்து ஓடியே போயிடுறாரு. இந்த மாதிரி சர்ச்சையான விஷயங்கள்லாம் பிக் பாஸ்குள்ள போயிட்டு இருக்க தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரான வேல்முருகன் அவர்கள் பிக் பாஸை பேன் பண்ண சொல்லி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. இது மூலமா பிக் பாஸ் டீமுக்கு ஒரு அழுத்தம் இருக்க தான் செய்யுது. இதன் காரணமாக அரோரா இந்த வாரம் வெளியேற்றப்படலாம்ன்ற ஒரு பேச்சும் அடிபட்டு வருது. ஏன்னா இப்போதைக்கு ஆதிரையை விட அரோராவுடைய செயல்பாடுகள் தான் ரொம்ப பேசும் பொருளா ஆயிட்டு இருக்கு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க பண்ற செயல்கள் முகம் சுளிக்கும் வகையா இருக்கு. துஷார் கிட்ட அவங்க பார்க்கும் பார்வையும் சரி, கழுத்துல கிஸ் பண்றதும் சரி, எல்லாமே சர்ச்சைக்குரிய காரியமாக என்னதான் இந்த மாதிரியான கண்டென்ட் மூலமா பிக் பாஸோட டிஆர்பி ஏறினாலும் வெளியே இருந்து இருக்கிற ப்ரெஷர் காரணமா அரோராவை இந்த வாரம் எலிமினேட் பண்ண வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம அன்அபிஷியல் ஓட்டிங்ல திவாகர் அவர்கள் முதல் இடத்துலயும் அரோரா கடைசி இடத்துலயும் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அபிஷியல் ஓட்டிங்கோ அன்அபிஷியல் ஓட்டிங்கோ சில மாறுபாடுகள் இருக்க தான் செய்யும். அப்சராவுடைய கேம் சூடு பிடிக்காம இருக்கிறதுனால அப்சரா தான் இந்த தடவை வெளியில போவாங்கன்ற ஒரு பேச்சு அடிபட்டுட்டு இருந்தது. ஆனா இப்போ அரோரா செய்யக்கூடிய அந்த முகம் சுளிக்கும் வைக்கும் செயல்களால அரோரா வெளியில போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. கண்டென்ட் கொடுக்கலாம், பட் அதையும் தாண்டி எல்லை மீறும் காரியங்களை பண்ணும்போது, அதாவது பாத்ரூம்குள்ள வாங்க கிஸ் கொடுங்கன்னு கேட்கும் பொழுது, இத்தனை கேமரா இருக்குன்னு தெரிஞ்சே இந்த வேலைகள்லாம் பண்ணும் பொழுது கண்டிப்பா இந்த மாதிரியான ஆட்களை உடனே எவிக்ட் பண்றது தான் நல்லது. அப்போதான் நம்ம கூட டிவியில உட்காந்து இந்த ஷோவை நிம்மதியா பார்க்க முடியும் போல இருக்கு. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஒருவேளை Aurora போலனா யார் இந்த வாரம் போவான்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, bye from Jemima. Take care.